Praise the Lord. ஒரு நிமிடம் உங்களோடு எனக்கு பிரியமானவர்களே, இயேசு உங்களை நேசிக்கிறார். நீங்க நல்லா இருப்பீங்க. ஆமாங்க, நீங்க ரொம்ப நல்லாவே இருப்பீங்க. நீங்கள் ஒன்றிலும் குறைவுள்ளவராயிராமலும் பூரணராயும் நிறைவுள்ளவர்களாகவும் இருக்கும்படியாக விரும்புகிற கர்த்தர் வார்த்தை எப்படியாக சொல்கிறது. நூற்றி பதினெட்டாவது சங்கீதம் இருபத்தி இரண்டாவது வசனம். வீடு கட்டுகிறவர்கள் ஆகாதென்று தள்ளின கல்லே மூலைக்கு தலைக்கல்லாயிற்று, இது கர்த்தரால் ஆயிற்று. ஆமேன். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, நீங்கள் தலைக்கல்லாக மாறுவீர்கள். ஆமாங்க, மனிதர்களால் மறுக்கப்பட்டிருக்கிற நீங்கள் மகாதேவனால் நீங்கள் மதிக்கப்படுவீர்கள். உலகம் உங்களை ஒதுக்கியிருக்கலாம், உன்னதமானவரால் நீங்கள் உயர்த்தப்படுவீர்கள். ஆமாம், எனக்கு மிகவும் பிரியமானவர்களே, யார் உங்களை ஒதுக்கியிருந்தாலும், யார் உங்களை தள்ளி இருந்தாலும் கர்த்தர் உங்களை தலைக்கல்லாக மாற்றுவார். நீங்க ரொம்ப நல்லா இருப்பீங்க, நீங்க வாழ்வீங்க. ஆமென்.